Hey manager, so smart.
Madam,
செம்ம ட்ரெஸ்ஸிங். என்ன manager இன்னைக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
பார்ட்டி நல்ல மூடுல இருக்கு. இப்போதைக்கு நம்ம காதலை ஓப்பன் பண்ணோம்னா ஒர்க் அவுட் ஆயிரும். தம்பி,
என்னண்ணே?
நேற்று நீ கேட்டதெல்லாம் அண்ணன் வாங்கி கொடுத்தல்ல.
ஆமாண்ணே.
இப்ப அண்ணனுக்காக ஒரு உதவி பண்ணணும்.
சொல்லுங்கண்ணே.
ஒண்ணும் இல்ல, இந்த லெட்டரை கொண்டு போய் முதலாளிய மாட்ட அண்ணன் தான் கொடுத்தோம்னு விவரத்தை சொல்லி கொடுத்துட்டு வா.
ஓகேண்ணே.
போப்பா, ஒர்க் அவுட் ஆயிரும். இந்த கேரேஜுக்கு ஓனர் நான் தான்.
மேடம்,
என்ன கணேஷா?
இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க வந்தேன்.
சரி உட்காருங்க.
இல்ல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ம்.
பெரிய உள்ள பென்சு காருக்கு உன்னைய நான் செல்லமா அப்படித்தான் கூப்பிடுவேன். நீ கேரேஜ்குள்ள வரும்போதெல்லாம் மழை காலத்துல அடிக்கிற வைப்பர் மாதிரி என் மனசு அடிச்சுக்கிறது. உன்னை பார்க்கும் போதெல்லாம் ஹெட்லைட் போட்டது மாதிரி என் மனசு பக்கு பக்குன்னு அடிக்குது. நீ திரும்பி நடப்ப இண்டிகேட்டர் லைட்டு போட்டது மாதிரி என் மனசும் உன்னை திரும்பி பார்க்கும். ஆனா அது தெரியாம சிக்னல்.
manager, நாங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வரோம்.
ma'am,
வாங்க டார்லிங்.
ஓ
ஓ
டேய்,
இன்னொரு நான் பண்ற மாதிரி பாத்து.
ப்ரொஃபசர்,
என்ன பாக்குறீங்க?
இல்ல இல்ல, டயர் கூட இரும்புல செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தேன்.
ஆமாமா, இந்த மாலையும் தூக்கணும்ல. அப்புறம்
எனக்கு இந்த வண்டி தான், உங்க ப்ரொஃபசருக்கு கண்டெய்னர் தான்.
டெடிபியர், நம்ம லாஃபிங் தெரபி பண்ணுவோம். சிம்ரன் மாதிரி ஸ்லிம் ஆயிருவீங்க.
நானே டபுள் சிம்ரன் தான்.
வாங்க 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 வாங்க.
ஹாய். வாங்கம்மா. ஹாய் குட்டி, வா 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 வாங்க. ஏய் வா வா வா. கை பிடிச்சுக்கோ, கை பிடிச்சுக்கோ, கை பிடிச்சுக்கோ.
ஓ ஒன்னு ஒன்னு ஒன்னு. ஓ ஏ குட்டி சிரி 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 சிரி. ஆ ஆ
பண்ணு தக்காளி.
பரவாயில்ல.
ஏன்? அட சும்மா பண்ணு.
இல்ல நான் பாக்குறேன்.
ஏன் என்னாச்சு?
பேண்ட்
பேண்ட் கிழிஞ்சிருச்சா? விட்டுருச்சா? நல்ல வேலை பப்ளிக் இருப்பா அவருக்கு, அவ்வளவுதான் சுமல் இல்ல.
இப்ப சரி, துன்பம் வரும் நேரத்துல சிரிக்கணும்.
ஊருக்கே அடிக்க வேண்டிய எச்சிய என் ஒருத்த மேல அடிக்கிறியே, எப்படி தாங்க முடியும்?
இப்படிதான்.
Okay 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 okay,
Aarthi வா போலாம்.
ஓகே ஓகே,
இன்னைக்கு இது போதும். நெக்ஸ்ட் சண்டே மீட் பண்ணலாம். ஓகே பாய்.
ஆமா, பாய் பாய்.
இந்தாங்கம்மா.
Very nice madam, ரொம்ப சந்தோஷம்.
ஏ வக்கீல், என்ன இந்த பக்கம்?
சண்டேனா ஜாலியா ஊர் சுத்துவோம்.
ஓகே.
அதுவும் தலைவர் பர்த்டே வருதா, பாஷா படம் ரீ ரிலீஸ் பண்றாங்க.
ஆ
தியேட்டருக்கு போய் டிக்கெட் புக் பண்ண
மாணிக் பாஷா
ஐ சினிமாவா?
போறோம்.
ஐ நானும் வரேன், நானும் வரேன்.
ஏ குண்டுமல்லி,
பிடிக்கும்.
வேணாம்.
4 வண்டிக்கு கிரீஸ் அடிக்கணும் வாடி.
அப்ப இவங்க ரெண்டு பேரு
அவங்க போனா போறாங்க, நீ வா.
இல்ல இல்ல, நாங்க போறோம், போறோம், போறோம்.
என்ன விட்டுட்டு சினிமாவுக்கு போறீங்கல்ல?
வேணாம்.
இல்ல நான் வரல.
சிரிப்பா சொல்லி தர உன் பொழப்ப
நாங்க போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வரோம்.
ஓகே, நான் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். பாய்.
நானும் கூட்டிட்டு வந்துடுறேன்.